குளம் திறக்காட்டு. ஓ கட்டு மோசம். அப்படியே வாங்க.
அளவுக்கு திறந்திருந்தாலும் பரவாயில்ல, ஜனங்கள் எல்லாம் தாக்காது.
கொண்டாயா பெட்டியை கொண்டாயா. கவனம் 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 கவனம். கொண்டாயா பெட்டியை கொண்டாயா. பிடிச்சி நினைக்கல, பிடிச்சு கொள்ளுங்க. அந்த அம்மா அந்த அம்மா என்ன வரேனுமா? போங்க. அப்படி ரோட்டுக்கு போகணும், அப்படி ரோட்டுக்கு போகணும்.
இவர்களுடைய முயற்சியை பாருங்கள்.
இங்க அந்த ஸ்கூலோட.
இவ்வாறும் தங்களுடைய வாகனங்களை அல்லது போக்குவரத்து செய்ய வேண்டிய நிலைமை காணப்படுகின்றது. என்ன நிலவரம்? தண்ணி கூடுதா குறையுதா?
கூடுது.
இரவு எத்தனை மணி வீட்டுக்கு தண்ணி வந்து பூந்துச்சு?
வீட்டுக்கு இரவு தண்ணிக்கு வந்து தண்ணி வந்து கூடக்குள்ள 10:30 மணி கொண்டு
இப்போ எவ்வளவுக்கு இருக்கு உங்களோட வீட்டில்?
எந்த வீடு இவ்வளவு இருக்கு.
எல்லாம் பேரும் வெளியேறிட்டாங்க பக்கத்துல ஆகலாம். அடுத்தது ஆடு மாடெல்லாம் என்ன நிலவரம் கழிஞ்சால
இந்தால வீடு வழியாக கட்டினது கட்டுற இதைத்தான் பார்க்கணும்.
தண்ணி கூடுது.
கூடுது.
இப்போ நமக்கு வாரம்னு சொன்னால் எந்த தண்ணி வாரம் அதிகமாக?
முழுந்தினே.
முந்தனி ஆறு.
வணக்கம் அனைவருக்கும் வணக்கம். இனிய காலை வணக்கம். இந்த வீதியானது உங்களுக்கே தெரியும் வந்து மாவடிவேம்பு சித்தாண்டி முறக்கட்டாஞ்சனை ஊடாக செல்கின்ற பிரதான மெயின் வீதி ட்ரிங்கோ ரோட். ஆகவே இந்த வீதியோரங்களில் வசிக்கின்ற சித்தாண்டி கிராமம், மாவடிவேம்பு கிராமம் ஃபுல்லாக பாதிக்கப்பட்டிருக்கு. மக்களுடைய வாழ்க்கையின் இயல்பு நிலை அப்படி உண்மையிலே அப்படியே நீர் நிரம்பி, குளத்து நீர் நிரம்பி வெள்ளம் புகுந்து உண்மையிலே பாதிக்கப்பட்டிருக்காங்க மக்கள். படிப்படியாக இடம்பெயர்ந்து கொண்டிருக்காங்க. ஸ்கூல் பாடசாலைகளுக்கும் பெரிய பெரிய கட்டிடங்களுக்கும் இடம்பெயர்ந்து கொண்டிருக்காங்க. உண்மையிலே இந்த பகுதியில் உண்மையில மிகவும் சிரமத்துக்குள்ளாயிருக்கிறாங்க மக்கள். இதான் சித்தாண்டி பிரதான மாவடியம்பு பிரதான மெயின் வீதி. எங்கம்மா போறீங்க அக்கா? உங்களை எடுக்கல, உங்களை வீடு எடுக்கல, எங்க போறீங்க?
ஆத்து வாழையும் ஃபுல்லா வந்துடலா. என்ன மாதிரி நானே தண்ணி நிரம்பி கொண்டிருக்கிறா, தண்ணி வந்து கொண்டிருக்கிறா. ஆ, ஒரு வாகனம் இந்த வீதியால வர முடியாது. சித்தாங்க டிராக்டர் தவிர வரணும் வராதுலா. ஆ, பஸ் போகுமேலா? பஸ்ஸும் போகும். இந்த ஆத்து வாழை மாட்டினா கஷ்டம். பஸ்ஸுக்குள்ள ஆத்து வாழை சிக்கிட்டுனா கஷ்டம். ஆ, உண்டை ஃபுல்லாக சமைப்ப மட்டும் உங்களோட ஆட்டெல்லாம் செஞ்சு முடிஞ்சு உள்ளு கொதிக்கிறது பூட்டினா சரி, இப்போ நீ வீட்டை கொண்டு வந்தாலும் மாட்டிதான் கடை கடை உங்களுக்கு கடைக்கு. ஆனால் போட்டை தோணியை போட்டு இவங்க ஏற்றிருக்கலாமா? கொஞ்சம் பேர் எல்லாரும் மந்திக்க மாட்டாங்களா? நிறைய பேர் வீட்டுக்கு வீட்டுக்கு இருப்பாங்க. இந்த கடைக்கலா பேசித்தான் போறோம். இதுல காணிருக்கா இல்லையே? படத்தை காண இல்லையா? அப்படியே வரலாவா? ஆனா உண்மையிலே ஒவ்வொரு வருஷமா அந்த வளம் வந்தா பாதிக்கப்படுற சித்தாண்டி மாவடியம்பு அதிகளவா பாதிக்கப்படுற சித்தாண்டி மாவடியம்பு புறதான் சித்தாண்டி தான். நீங்க எங்க இருக்கிற? நீங்க சித்தாண்டி தானா? இப்ப உங்களோட வீட்டுக்காரர்கள் இங்கேயா வந்திருக்காங்க, இடம் பெயர்ந்திருக்கிறாங்க. இப்ப நீங்க இதானே உங்களோட இடம்.
இல்லை, இதுதான் எங்களோட
நீங்க ஜிஎஸ்க்கெல்லாம் அறிவிச்சீங்களா?
இடம். அறிவிச்சிருக்காங்க. பின்னுக்கு கிடக்குறாங்க தான் கூட பாதிப்படைகிறாங்க.
பின்னுக்கெல்லாம் ஃபுல்லா எல்லா குடும்பத்துக்கும் பாதிப்பு தான்ல.
எல்லாம் மொத்தத்துல
ஆனால் சின்ன சின்னங்கள் இப்போ வந்திருக்காது, உள்ளுக்குள்ள இருக்குங்களா?
அதுக்கெல்லாம் போட் போட்டிருக்காங்க, நம்பர் போட்டிருக்காங்க.
போட்டு
நீ அவங்க தொடர்பு கொண்டாங்கன்னா எடுக்கல. ஏன்னா அங்கால பக்கம்லாம் வெட்டாது, நீ வெட்டாது.
வெட்டாதெல்லாம் இனி ஃபுல்லாக தாண்டிருக்கும்
இப்போ பாதிக்கு இப்போ 100க்கு ஒரு 80 வீதமானாக வெளியாகிட்டாங்க, 20 வீதமானாக உள்ளே இருக்காங்க,
இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள தான் மீட்பு பணியில மீட்டு கொண்டு இருக்காங்க.
வீட்டு கொண்டிருக்காங்க. எப்படியும் இன்னொரு ஒரு 1 ஹவரால ஃபுல்லாக தாண்டி போகும்.
தாண்டுறமில்லா? இப்போ தண்ணி கூடிக்கொண்டிருக்கலா?
கூடிக்கொன்றி
இந்த தண்ணி கூடிக்கொண்டிருக்கலா?
கூடிக்கொண்டு இப்போ காலையில் இருந்ததை விட இந்த கூடிக்கொன்றி.
ஆனால் இதோட இந்த தண்ணியோட தண்ணியா முதலைகளும் வர பார்க்குமில்ல?
இது அது என்னென்னா அதுவும் இருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை தானே.
இல்லைல்ல,
தண்ணி வரும்போது அவங்க நின்று கொள்ள இல்லாது, அவங்களும் வெளியாகுவாங்க.
வந்துடுவாங்க.
தடையாக திருக்கிதான். இப்போ நைட்டு வந்த தண்ணி தானே எவ்வளோ, இரவு வந்த தண்ணி, அதாவது ஒரு 2 மணி ஒரு மணியிலிருந்து வந்த தண்ணி தான் எவ்வளோ.
இரவோட இரவாக ஏறிட்டா. ரைட், அங்கே எடுத்துட்டு வரேன்.
ஓமோ கட்டாயம்.
நன்றியா. உங்களோட வீட்டையும் தண்ணி ஏறிட்டு, உங்களுடைய தண்ணி ஏறிட்டு இப்போ அவரோட கருத்தையும் கேட்டோம். இந்த வீதியோரங்களில் இருக்கிற காணுகள் தான் மிக முக்கியம். இந்த காணுக்குள்ள இடர்பட்டு விழுந்தால் கான் தான் முக்கியம். என்ன வாட எங்க போறீங்க? ரைட், லைவா போகுது, நிறைய பேர் பார்க்குறாங்க. இது வந்து சித்தாண்டி பிரதான மாவடியம் பிரதான மெயின் வீதி. சித்தாண்டி மாவடியம் பிரதான மெயின் வீதி. தண்ணி வந்து பெருகி கொண்டிருக்கு, இன்னும் தண்ணி கூடி கொண்டிருக்கு. எல்லாரும் வந்து இடம்பெயர்ந்து கொண்டிருக்காங்க. சில சில ஆக்கள் 180 வீதமான ஆக்கள் வந்து இடம்பெயர்ந்துட்டாங்க. பாடசாலைகள் உறவினர்கள் வீடு வழியே போயிருக்கிறாங்க. 20 வீதமான ஆக்கள் சித்தாண்டி ஃபுல்லாக தாண்டி 20 வீதமான ஆக்கள் வீடு வழியே இருக்கிறாங்க. அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டிருக்காங்க. சனங்கள்லாம் வெளியேறி கொண்டிருக்காங்க, எல்லாரும் வெளியேறி கொண்டிருக்காங்க. இப்ப இந்த வெள்ளத்துல மாடுகள் கால்நடைகள் ஒன்றும் இதாக இல்லையா?
எங்கம்மா போறா? எங்க போறா? எங்க இருக்கிற நீ?
நாங்களா நாங்க இதுக்குள்ள கிடக்கு.
ஓ ஆ, எல்லாரும் வந்து வந்து இருக்கிறீங்க.
ஓ உதயபுரம் அங்கால முழுவதும் தாண்டிட்டு அவ்வளோ வந்து நான் இதுக்குள்ள இந்த கடைக்குள்ள கிடக்குங்க.
ஆ, எப்படி இரவு வந்தீங்களா இல்லை இப்போ வந்தீங்களா?
நான் இரவு வட்டக்கரஞ்சுக்கு இப்போ என்ன இந்த போட்டில் நாக்களை ஏற்றி கொண்டு விட்டுருச்சு.
இரவு வட்ட கிளம்பிங்க. ம், எத்தனை பேர் வந்துருக்கிறீங்க இந்த கடைக்குள்ளே?
அதுக்குள்ள எட்டு குடும்பம் என்ன வரைக்கும் போயில அந்த கடையில் அங்கே போய் பாருங்களேன், அந்த ஜேமரத்துக்கு அங்கால தைச்சோட்டேன்.
இதை விட இந்த நிலையை விட அங்கால சித்தாண்டி காடு மோசம், ஃபுல்லாக தாண்டு தந்தா சனங்களை அந்த ஏற்றி இறக்குறாங்க. இதுக்குள்ளே ஆக்கள் குடும்பங்கள் இருக்கா இல்லையே? ஆக்கள் இருக்காங்களா இல்லையே? தண்ணி கூடிக்கொண்டு தான் இருக்கு. சும்மா இருக்கீங்களா? எங்க சும்மா இந்த வெள்ளத்துக்கெல்லாம் தண்ணி கூடிக்கொண்டிருக்கா? நீங்க ஒரு மாதிரி தப்பித்தீங்க மேலா. எங்க நம்பி வீட்டு வரீங்க? எங்க வீட்டு வரீங்க? எங்க சும்மா தண்ணி வாங்க பண்ணீங்களா? என்ன தண்ணி கூடுதா குறையுதா? கூடுதலா? ஆ, இதுக்குள்ள இவிடத்த காணி இருக்கா இல்லையே? கடவுளே, உம்மோட சுண்டல் இஞ்ச பாருங்க, இஞ்ச பாருங்க நிலைமை. நாங்க எங்க நிலைமை பாருங்க. இதுக்குள்ள எத்தனை குடும்பம் இருக்கிறீங்க? 8 குடும்பம். இப்ப நீங்க இதுக்குள்ள நிக்க போறீங்க இல்ல ஸ்கூல் வழியா போடணும் போகலையா?
என்னடா இப்ப இதுக்குள்ள தண்ணி கூடிச்சுன்னா என்ன செய்ய போறீங்க? இப்ப இதுக்குள்ள வந்து போக்குவரத்து பண்ணி உங்களுக்கு சாப்பாடுகள் தர ஒரு வசதியும் இல்லையே. நீங்க எங்கேயாவது ஒரு இடத்த சேஃப்டியா கொஞ்சம் தண்ணி இல்லாத இடத்த வந்தா தான் உங்களுக்கு சாப்பாடு, காலை நேர சாப்பாடு, இரவு நேர சாப்பாடு, பகல் நேர சாப்பாடு ஒன்று ஒழுங்கு பண்ணலாம். திறந்த நேரம் எடுக்க மாட்டாங்க. என்னடா போக்குவரத்து செய்யலாது. ஏன்னு சொல்லிச்சுன்னா சித்தாண்டி ஃபுல்லா தாண்டி இதால போய் பாரு. இப்ப உங்களுக்கு சாப்பாடு சமைக்கலன்னா வெளியே இருந்தா சாப்பாடு கொண்டு வரணும். கொண்டு வரக்குள்ள அதுக்குள்ள போக வேற வழி இல்லையே, இடுப்புல தண்ணி இருக்கு. இப்ப இதுக்குள்ள நீங்க என்னட்டு வந்தீங்க? இப்ப தண்ணி கூடிக்கொண்டிருக்கு, அந்த கட்டுக்கு மேல கூடிக்கொண்டிருக்கு. நீங்க இதுக்கு இருந்து வெளியாகி வந்தா தான் நாங்க ஏதாவது ஒரு இஞ்சால ஏதாவது ஒரு பாதுகாப்பானதை தந்து உங்களுக்கு சாப்பாடுகளை அரேஞ்ச் பண்ணலாம், ஏற்பாடு பண்ணலாம். இதுக்குள்ள பொது கட்டிடங்கள் ஒன்றும் இல்லையா? அதுக்குள்ள பொது கட்டிடங்கள் ஒன்றும் இல்லையா? சரி, ஏழை இதுக்குள்ள இருக்கல, கொஞ்சம் வெளியாகி நீங்க வரணும். இல்ல நீங்க அப்படியே வெளியே வாங்க, மழை வாரத்துக்குள்ள வாங்க, அப்படியே போவோம். வாங்க வாங்க, சின்னாக்களை தூக்கி எடுக்க கொண்டாங்க சின்னாக்களை. ஏன்னா இருக்க இருக்க தண்ணி கூடுதாக்கா அதுக்கப்புறம் வர மாட்டீங்க. போட் தேவைப்படும், தோணி தேவைப்படும். வாங்க இங்க இந்த லைப்ரரி கட்டிடம் இதுல வைக்கலாம். வாங்க, எடுங்க எடுங்க எடுங்க. பாருங்க, இரவு நேரம் வந்திருக்கிறாங்க, தண்ணி கூடிக்கொண்டிருக்கு. இரவு நேரம் வந்திருக்காங்க, தண்ணி கூடிக்கொண்டிருக்கு. ஆக்களை இப்ப அப்புறப்படுத்தல, அடிக்கால இதற்கால போய் வர கஷ்டம். இடுப்பட கொஞ்சம் தண்ணியை இதெல்லாம் திடல்ல நிக்கிறேன். எடுங்க எடுங்க எடுங்க. ஏன்னா மழையும் பெய்ய போகுது. யார் பேசுறாங்க? ஜிஎஸ்ஆ? யார் பேசுறா? ஜிஎஸ்ஆ? கதைக்கிறா. நீங்க வாங்க. நீங்க இப்ப நீங்க என்ன திருப்பி உங்களை வர வழி கிடைக்காது. சின்னாக்களை தூக்கி வரீங்களா? இல்ல தூக்கி வரணுமா?
இந்த நேரங்களில் முதலைகளும் இதோட வரப்பாகும். முதலையெல்லாம் அதாவது வரப்பாகும். எங்க ஸ்கூலுக்கா போறாங்க தம்பி? இது வழியா எங்க எங்க தங்க வைக்கிறாங்க ஆக்களை? சித்தாண்டியா இல்லையே?
இந்த காலையில் அங்கால ரயில்வே கங்கால வேலை போகணும்.
ஏதால போற வழி இதால போலாமா? தண்ணிலேயே எங்க
இல்ல இந்தியா தான் நீங்க
அதால தூரியா போகணும் இல்லையே?
ஓமண்ணா தூரம் போகணும். இந்த ரயில்வே கிடக்கணும் இந்த பள்ளிக்கூடத்துக்கு.
அப்ப இந்தியாவில் விடவும் இல்லையா? அப்படி ஒன்றும் இல்லையா?
இந்தியால இல்ல இல்ல இந்தியால இல்ல. அது நம்மள தங்க அதாவது ஆக்கள் குரூட் ஆக்கள் காணும் இது இடவசதி காணும். ஏன்னா இந்த அந்த ஏரியா ஃபுல்லா வர வச்சு 2 தனி 3 தனி 4 எல்லா ஜனமும் போயிட்டு.
எல்லா ஜனமும் பெருமிலா. இதுக்கு எந்த ஜனம் போய் மாட்டிது? இங்க வரணும் தண்ணி போக்குள்ள தண்ணி இல்லையா? இப்ப தண்ணி சின்ன தண்ணியா? பட்டைக்கு வாங்க, அங்கே போவோம் வாங்க. எங்க விடது?
தம்பி சுனாங்க மாடா.
ஏ தம்பி வீடு, ஏய் வீடு வழியே நின்றீங்கன்றாடா ஒன்றும் தெரியாது, கொண்டு கொடுக்க வரணும் கிடைக்காது. சரியா? உதவி செய்ய வரணும் கிடைக்காது. ஸ்கூல் வழியா போய் நின்றா அதுல தரவுல பேரை கொடுத்து நீங்க அங்க நில்லுங்க. அப்பதான்
தம்பி சுனாங்கம்மா ஏன் நடந்துருக்க சுனாங்கம்மா.
அக்கா எடுங்க தண்ணி நிரம்பி கூட தண்ணி எப்படி தண்ணி கூட அப்படி வரப்புறீங்க? சின்னாக்களை வச்சுக்கிறீங்க. சரியா மாட்டிதா சனங்கள்லா, சரியா மாட்டிது சனங்கள்லா. இந்த நான் நைட் வந்தேன். நைட் வந்துட்டு ஃபுல்லாக அங்கே தண்ணாமல்ல ஃபுல்லாக விட்டு நம்ம கராஜி மூணு நைட் கிடந்தாங்க. கராஜில் வாச்சர்லேயே இல்லை வெளியே நின்று ரோட்ல நின்று விட்டு இப்போ அப்படி ஓ ஃபுல்லாக கெம்பஸ் அடி தான் தண்ணி. ஆனால் தண்ணி வத்துமா வத்த இப்போதைக்கு சாத்தியம் இல்லைல்ல. ஆ மழை பெய்ய பெய்ய குளங்களங்கிறது குளத்தை தண்ணி நீர் மட்டம் கூட குடைஞ்சால் அப்படி நிறையுமில்ல. இந்த குடும்பம் அதுக்குள்ளே மாட்டிது. அவிடத்தை விடத்துக்கு தண்ணி நமக்கு என்னட்டு வர போகுது? சின்ன பிள்ளை அடிக்குது.
எடுத்தார சட்டப்படி எடுக்கணும்.
ஏதாவது கருத்துக்களை சொல்லுங்க. இந்த வெள்ளத்தை பற்றி கருத்துக்களை சொல்லுங்க. இங்க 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 வாங்க, இங்க வாங்களேன் உங்களுக்கு. இந்த இங்க தம்பி, இந்த வெள்ளத்தை பற்றி நீங்க மாவடி சார் என்ன சொல்றீங்க சொல்லுங்க.
இந்த வா அக்கா மாதிரி தாங்க கஷ்டப்பட்டு வாங்க தண்ணி.
அதான் பாவம் அதுகள் டிராக்டர்ல ஏற்றி ஏற்றி இறக்கி கொண்டு இருக்காங்க மக்களை. சரியா எல்லா மக்களும் இடம்பெயர்ந்து கொண்டிருக்காங்க. வர முடியுமா? வாரீங்களா?